மைக்கை யாரும் பேசினே இருக்கிறானுங்க.
சகோதரி பிரியா அவர்களே,
குரல் கொடுங்க யாராச்சும்.
சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு பரந்தாமன் அவர்களே,
அப்படியே சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்கப்பா.
கூப்பிடலாம். ஏய், மைக்காண்ட
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையினுடைய அரசு செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் ஐஏஎஸ் அவர்களே,
ஸ்பீக்கர் யாரோ பேசுங்கிறாங்க.
பகுதி கழக செயலாளர்கள் சகோதரர் சோ வேலு அவர்களே, சகோதரர் சுகாதார சுதாகர் உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்கள் சகோதரி ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, சகோதரர் பரிதி இளம் சுருதி உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையினுடைய இணை இயக்குனர் கஸ்தூரி அவர்களே,
லேடிஸ் ஸ்பீக்கர் நல்லா
இந்த விழா இவ்வளவு மிகச்சிறப்பாக நடைபெற முழு காரணமாக உள்ள துறையினுடைய அனைத்து அலுவலர்களே, இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய முதன்மை செயலாளர் திரு கவின் அவர்களே, நலந்தாவே அறக்கட்டளை நிறுவனர் திரு ஸ்ரீராம் அவர்களே, பத்திரிகை நண்பர்களே,
சார், மைக்கு போட்டுக்கிறாங்க சார். ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் அங்கே யாரோ பேசிட்டு இருக்காங்க, பேச
இந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பு விருந்தினர்களாக உண்மையான சீஃப் கெஸ்ட்களாக கலந்து கொண்டுள்ள என் அருமை மாணவ மாணவி செல்வங்களே,
நம்ம என்ன சொல்லி அவர் ஏன் நவர மாட்டாரு இங்க வழியில வெளியில காலைல ரெண்டு மணிக்கு வந்துடுறா.
லேடிஸ் தான் பேசுங்கிறாங்க.
ஆ மாத்து மாட்டை சாப்பிடு, மாட்டை சாப்பிடு முதல்ல.
அவர்களை வழிநடத்தக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, போட்டியினுடைய நடுவர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தனை பேருக்கும் very good good evening to everybody. இந்த ஸ்டேடியத்தில், விளையாட்டு அரங்கத்தில் பல்வேறு சமயங்களில் பல்வேறு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் நேஷனல் ஈவெண்ட்ஸ், இன்டர்நேஷனல் ஈவெண்ட்ஸ்லாம் கூட இந்த ஸ்டேடியம்ல நடந்திருக்கு. ஆனால் எந்த நிகழ்ச்சியும் இல்லாத அளவுக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு மாணவ மாணவிகள் எழுச்சியோடு, உற்சாகத்தோடு, மகிழ்ச்சியோடு, சிரித்த முகத்தோடு, ஆரவாரத்தோடு கலந்து கொண்டிருக்கிறீங்கன்னா மிகவும் அதிக நாம் அதிகமான நாட்களுக்கு பிறகு இவ்வளவு எழுச்சியான மகிழ்ச்சியான முகங்களை இந்த ஸ்டேடியத்தில் நான் பார்க்க வாய்ப்பளித்திருக்கிறீர்கள். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக அரசு மற்றும் நிதி உதவி பெறுகின்ற இல்லங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு மாநில அளவில் நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கல்ச்சரல் கலை நிகழ்ச்சிகள் இதில் வெற்றி பெற்றோருக்கு பரிசளிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன்.